மறுமையில கேள்வி கணக்கு கேள்வி கணக்குன்னு நம்மனா சின்ன பிள்ளையில இருந்தே கேள்விப்பட்டோம். அல்லாஹுக்கு தெரியாதா நாம நன்மை செஞ்சோமா தீமை செஞ்சோமா அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? தெரியாது. அல்லாஹுக்கு தெரியாமையா இருக்கும்? அல்லாஹுக்கு அனைத்தும் தெரியும். நாம என்ன செஞ்சாலும் யாருக்கு தெரியும்? அப்படி எல்லாம் தெரிஞ்சு நம்ம கிட்ட கேள்வி கணக்கு கேட்கிறானே, அல்லாஹுக்கு முன்னால நம்மளுடைய நாவு எதை மட்டும்தான் பேசும்? உண்மையை மட்டும்தான் பேசும். அல்லாஹு உலகத்துல பாவம் செஞ்சிருந்தா கூட அந்த பாவியான அடியான போ நரகத்துக்கு போன்னு என்ன செஞ்சிட மாட்டான், விட்டுட மாட்டான். கூப்பிட்டு விசாரிப்பான், நீ பாவம் செஞ்சதானே அப்படின்னு. அப்ப அடியான் அல்லாஹுக்கு முன்னால் எந்த ஒரு மறுப்பும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்படி மறுத்து அவன் சொல்றது மாதிரி இருந்தாலும் அல்லாஹு தாலா அவன் ஆற்றல் உள்ளவன் அல்லவா? சூரத்துல் யாசீன்ல அல்லாஹு தாலா சொல்றது மாதிரி அல்யோம நஹ்திமு அலா அஃப்வாஹிம், அப்படியே எவனாவது ஒரு மனுஷன் பாவம் செஞ்சுட்டு துமுறு புடிச்சு நான் ஒண்ணுமே செய்யல அப்படின்னா அல்யோம நஹ்திமு அலா அஃப்வாஹிம், அல்லாஹு தாலா தனது திருமறையில வமாலிய இருபத்தி மூன்றாவது ஜுசு முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி அஞ்சாவது வசனம் வல்லோன் அல்லாஹ் சொல்கின்றான், அல்யௌம இன்றைய நாள் நஹ்திமு அலா அஃப்வாஹிம், அங்கேயும் போய் உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ் கேட்டா நான் எதுவுமே செய்யலன்னு சொல்லிடுவேன், தப்பிச்சிடுவேன், இப்படி எல்லாம் அறியாமையில இருக்கிறான் பத்தியா, அவனை மாதிரி ஆளுக்கு அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான் அல்யோம நஹ்திமு, அன்றைய நாளையில, எத கேள்வி கணக்கினுடைய மறுமையினுடைய அந்த நாளையில நஹ்திமு அலா அஃப்வாஹிம், அவர்களுடைய வாய்களுக்கு முத்திரையிடப்படும். வாய்க்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? பூட்டு போட்டுடுவான். நீ வாயை வச்சிருந்தா தானே, நாக்க வச்சிருந்தா தானே, இல்ல இல்ல நான் செய்யல செய்யலன்னு நீ மறுப்ப, உன் வாய்க்கு நான் பூட்டை போட்டுடுவேன், முத்திரையிட்டுடுவேன், வாயை திறக்க முடியாது. வத்து கல்லி முனா ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் பேசும். நம்மளுடைய கரங்கள் எல்லாம் என்ன செய்யும்? நமக்கு எதிராக சொல்லும். இந்த கையை வச்சுக்கிட்டு என்ன செஞ்ச, என்ன பாவம் செஞ்ச, என்ன தவறு செஞ்சேன்னு எது சொல்லும்? கையை தனியா சொல்லும். வதஷஹது அர்ஜுலுஹும், அவர்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். நான் இந்த நேரத்துல இப்படி எல்லாம் பாவம் செஞ்சேன்னு என்ன செய்யும் கால்கள்? நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம காலு தானே, நாம அதை வச்சு நடந்துகிட்டு போய் தவறு செய்யலாம், நம்ம கை தானே, அதை வச்சு நாம நடந்துகிட்டு போய் என்ன செய்யலாம், பாவமான காரியங்கள்ல ஈடுபடலாம்னு இன்றைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மறுமையில அல்லாஹ் என்ன செய்வான்? எந்த கரங்கள் பாவம் செய்ததோ, எந்த கால்கள் பாவம் செய்ததோ அவைகளையே அல்லாஹு தாலா பேசும்படி செய்வான். அவைகள் பேசும், நான் இந்த நேரத்துல இப்படி பாவம் செஞ்சேன், இந்த நேரத்துல இந்த தவறை செஞ்சேன்னு நம்மளுடைய கை கால்களே நமக்கு எதிராக என்ன செய்யும்? சாட்சி சொல்லும். நவுது பில்லா நஸ்தகம். அல்லாஹ் நீதவான்.
அவன் கேட்பான், அடியானே இந்த நேரத்துல நீ பாவம் செஞ்சியான்னு பாவியை கூப்பிட்டு கேட்பான். அப்ப அந்த பாவியான அடியான் அல்லாஹுக்கு முன்னால் ஒளிவு மறைவு இல்லாம என்ன செஞ்சிருவான், ஒத்துக்குவான். சில பேர் என்ன செய்ய மாட்டான், ஏஹ் அப்படின்னா அவனுக்கு அல்லாஹ் வாயை பூட்டு போட்டுட்டு கையை சொல்லு கால் பேசுண்டா அவைகள் என்ன செய்யும், இவன் செஞ்ச பாவங்களை கரங்கள் செய்த பாவங்களை கரங்கள் சொல்லும், கால்கள் செய்த பாவங்களை கால்கள் சொல்லும். தப்பிக்க முடியுமா இவன்? அதற்கு பின்னால் உன் உறுப்புகளே உனக்கு எதிரா என்ன செஞ்சிருச்சு, சாட்சி ஆயிடுச்சு, போடா நரகத்துக்குன்னு அல்லாஹ் பத்துவான். இவைகளெல்லாம் எதை விளக்குது, எதை நமக்கு உணர்த்துது? அல்லாஹ் நீதவான். ஒருத்தவன் தவறு செஞ்சுட்டான், நீ தவறு செஞ்ச எனக்கு தெரியும் போன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். இந்த தவற நீதி விசாரணை செஞ்சு அவனை ஒத்துக்கிட்டு என்ன செய்வான், அதற்கு பின்னாலதான் அதற்கு உண்டான தண்டனையை அல்லாஹு தாலா நிறைவேற்றுவான். இது அல்லாஹ்வுடைய நீதத்தை காட்டக்கூடிய விஷயம். அதே போன்று வல்லோன் அல்லாஹ் உன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நீ உபகாரம் செய்யி அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் ஏன் உபகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹு தாலா தொடர்ந்து விளக்குறான்.